கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வருவதற்கு முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவருக்கு ஓட்டு போடணும். அதனால கோரிக்கை வைத்த சந்திரசேகருக்கு நான் உறுதிமொழி தருகிறேன், என்னைக்கு தமிழ்நாட்டில் முத்தரையர் சமுதாயம் பிஜேபிக்கு முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ கொடுங்க, நிச்சயம் அண்ணன் பரதனை மத்திய அமைச்சராக. அவர் எம்பி பதவி தான் கேட்டாரு, நான் மத்திய அமைச்சராகவே ஆக்கலாம், ஆனா முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ நீங்க கொடுக்கணும். போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய சமூக வாழ்வுக்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஐயா ஆர்வி அவர்கள் தலைமை ஏற்றிருக்கிற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயாவுக்கு எனது வணக்கங்களை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எனது வணக்கங்களை அவருக்கு நான் தெரிவிக்கிறேன். தம்பி பரதன் அவர்கள் இங்கே இருக்கிறார். ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நானும் அவரும் சேர்ந்து பேசியிருக்கிறோம். அப்ப கூட அவர் நிறைய இது இவ்வளவு கோரிக்கை வைக்காட்டி கூட சில கோரிக்கைகள் வைத்தார். உரிமையாக சண்டை போடுகிற அளவுக்கு கோரிக்கை வச்சார். அப்ப ஏற்புரை வழங்கும் போது நான் சொன்னேன், என் பேர் ராம ஸ்ரீனிவாசன், அவர் பரதன். இதிகாச காலத்திலிருந்தே பரதன் ராமனோட சண்டை போட்டுட்டு தான் இருந்தான், இப்ப அப்படிதான் சண்டை போட்டு. ஆனால் அது ஒரு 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 கான்ஃபிளிக்ட் இல்லை, நேர்மறையான தேவையான கோரிக்கைகளை வேண்டி உரிமை முழக்கம் அது. அதனால அப்படி துணிச்சலாக தன் கருத்துக்களை எந்த இடத்திலும் சொல்லுகிற அன்பு தம்பி பரதன் அவர்களே, நான் தமிழ்நாட்டில் நிறைய இது மாதிரி சமுதாய கூட்டங்களுக்கு போறேன். சமுதாய கூட்டம்னு சொன்னா ஜாதி கூட்டம்னு வச்சுக்கோங்க, ஜாதிகளை சமுதாய கூட்டம்னு சொல்லுவோம். பல இடங்களை நான் பார்த்திருந்தா நிறைய நரைத்த முடி அதிகமா இருக்கும், கருப்பு முடி குறைவா இருக்கும். நான் இங்க பார்க்கிற நிறைய கருப்பு முடி நிறைய இருக்கு, நரைத்த முடி ரொம்ப குறையா இருக்கிறது. இளைஞர் கூட்டம் என்று பல இடங்கள்ல தலைவருக்கு இளைஞரா இருப்பாரு, அந்த சமுதாய உறுப்பினர்கள் சங்கத்தில் இருக்கிற வயசானவங்களா இருப்பாங்க. இங்க தலைவர் ஐயா பெரியவரா இருக்கிறாரு, இருக்கிறவங்க எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறார் என்றால் பெரியவர்களின் அனுபவத்தையும் அறிவையும் ஏற்றுக்கொள்கிற இளைஞர் கூட்டம் அதிகமாக இருக்கிற சமுதாயம் முத்தரையர் சமுதாயம் நினைக்கிறேன். அதனால அதற்கும் ஒரு சிறப்பு பாராட்டுகள். இன்றைக்கு எனக்கு பாராட்டு விழா நடத்தக்கூடாது. இங்க மாலை அணிவிக்கும் போதும் சரி, கையில செங்கோல் கொடுக்கும் போதும் சரி, என் மனதுக்குள் நான் பிரார்த்தனை செய்து கொண்டேன். இந்த பாராட்டிற்கு பொருத்தமான ஒருவர் டெல்லியில் இருக்கிறார், ஐயா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த பாராட்டு. அதனால ஒரு ஒரு சபை நாகரிகத்திற்காக, ஒரு சமுதாயத்தை மதிக்க வேண்டும் என்பதற்காக நான் அதை என் கழுத்தில் ஏற்றுக்கொண்டேனே தவிர மானசீகமாக அதை நான் பிரதமர் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று இந்த கூட்டத்தில் நான் அறிவித்தேன். ஏன்னா அவர் இல்லைன்னா